ஹவாய் தீவில் உள்ள உலகிலேயே மிகவும் சுறுசுறுப்பான எரிமலைகளில் ஒன்றான கிலாயூயா எரிமலை மீண்டும் ஒரு சக்திவாய்ந்த வெடிப்பை நிகழ்த்தியுள்ளது. அமெரிக்க புவியியல் ஆய்வு மையத்தின் தகவல்படி, கடந்த செவ்வாய்க்கிழமை நவம்பர் 25, 2025 உள்ளூர் நேரப்படி பிற்பகல் 2:30 மணிக்கு Halemaʻumaʻu பள்ளத்திற்குள் வெடிப்பு தொடங்கியது. வெண்சுடர் வீசும் எரிமலைக் குழம்பு சுமார் 400 அடி உயரம் வரை பீறிட்டதாகவும், எரிமலைக் குழம்பு உயர்வாகச் சென்று மாபெரும் தீ நீரூற்றைப் போல காட்சியளித்தது. அதிர்ஷ்டவசமாக, இந்த எரிமலைக் குழம்பு Halemaʻumaʻu பள்ளத்திற்குள்ளே கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. எனவே, அருகில் உள்ள குடியிருப்புகளுக்கு எந்தவிதமான உடனடி அச்சுறுத்தலும் இல்லை என்று USGS தெளிவுபடுத்தியுள்ளது. இந்த வெடிப்பு கடந்த டிசம்பர் 2024 முதல் நடந்து வரும் கிலாயூயா எரிமலையின் தொடர்ச்சியான வெடிப்பு சுழற்சியில் 37
அத்தியாயத்தைக் குறிக்கிறது.